தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே பொய்யாப்பட்டி கிராமம் மேட்டுத்தெருவில் அருந்ததியர் நாற்பது குடும்பத்தினர் வசிக்கின்றனர். மறைந்த முதல்வர் எம் ஜி ஆர் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அருந்ததியர் மக்களுக்கு இலவச வீடுகள் கட்டி கொடுத்தார். பராமரிப்பு இல்லாததால் வீடுகள் அனைத்தும் பழுதாகிவிட்டது. மழைக்காலங்களில் கூரை வழியாக மழைநீர் வீட்டிற்குள் கொட்டுகிறது. குடியிருப்புகளின் மேற்கூரை கான்கிரீட் பூச்சு விழுந்து பல்லிளித்து விட்டது. ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து விழுந்து கம்பிகள் வெளியில் நீட்டிக்கொண்டு உள்ளன. மழைக்காலங்களில் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வரும் மக்கள் தினசரி கூலி வேலைக்கு சென்று தங்களுடைய பிழைப்பை நடத்தி வருகின்றனர். ஒரு வீட்டில் இரண்டு குடும்பத்தினர் கூட்டு குடும்பமாக பல வருடகாலமாக வாழ்ந்து வருகின்றனர். எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ள வீடுகளில் பச்சிளம் குழந்தைகளை வைத்து பரிதவித்து வருகின்றனர்.
நான் வந்து தலைவர்கிட்டையும் போய் கொடுத்தேன், மனு கொடுத்தேன். வீடு உங்களுக்கு வரல, வீடு வரலன்னு சொன்னாங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போய் மனு கொடுத்துட்டு வந்தேன், அதுலயும் எங்களுக்கு வீடு வரல. நான் கேட்காத இடம் தாலுக்கா ஆஃபீஸுக்கும் போய் எல்லாமே கொடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு இன்ன வரைக்கும் வீடு இல்லை. அப்புறம் த ஏன்னா ஊராமூட்டில் தான் வாடகை வீட்டில் தான் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாடகை வீட்டில் தான் இருக்கேன். தலைவர் கேட்டால் நீ எந்த ஆஃபீஸுக்கு வேணாலும் போ, நான் வீடு உங்களுக்கு வரல தரமாட்டேன் அப்படின்ட்டு சொல் சொல்கிறாங்க.
கட்டட வேலை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு தராங்க வாடகை.
நாங்கள் க வெளியில் வேலைக்கு போனாதான், கட்டட வேலைக்கு போனாதான் எங்களுக்கு பொழப்பு இல்லைன்னு இல்லை. பிள்ளைங்க ரெண்டு பேரும் கை குழந்தைங்களை விட்டுட்டு போகிறோம் வெளியில. வீடு கேட்டால் வந்தவங்களுக்கு மட்டும் தான் தராங்க. இருக்கப்பட்டவங்களுக்கு ஏதோ வீடு தராங்க, இல்லாதவங்களுக்கு வீடு சுத்தமாகவே இல்லைன்னு தரமாட்டேன்றாங்க.
எம் எல் ஏ சம்பத்குமாரிடம் கேட்டால் ஊராட்சி தலைவரை அணுகுங்கள் என்றும், ஊராட்சி தலைவரிடம் கேட்டால் எம்எல்ஏவிடம் கேளுங்கள் என்றும் மாறி மாறி மக்களை அலைய விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
பதினெட்டு வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இருபது பேர் இருக்கு, இருபது வீடு இருக்குதுங்கன்னா இருபது வீட்டுக்கு வீடு இல்லைங்கண்ணா. பணம் இருக்கிறவங்க சீட்டு போட்டுக்கிறாங்க, சைடில் ஓலை கட்டிக்கிறாங்கண்ணா. ஓலை கட்டி குடியிருக்கிறாங்க. அந்த வீட்டை நம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க பசங்க. எழுதுறதுக்கு, படு படுக்கிறதுக்கு, உக்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்தாங்க இதான்றதுக்கு கூட எந்த ஒரு வசதி இல்லைங்கண்ணா. வெளியே வந்து ஓலை கட்டியிருக்கிறோம். அந்த ஓலையில தான் வந்து எல்லாம் உக்காடுறாங்க, படிக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்கண்ணா.
வேறு வழியின்றி இடிந்த வீடுகள் மற்றும் பழுதான வீடுகள் முன்பு தென்னை மர ஓலையால் குடிசைகள் அமைத்து குழந்தைகளுடன் தினம் தினம் செத்து பிழைத்து வருகின்றனர். தங்களின் பரிதாப நிலை குறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அரூர் தனி தொகுதி எம்எல்ஏ சம்பத்குமார் உள்ளிட்டோரிடம் பல முறை முறையிட்டும் பயனில்லை.
நாங்கள் வந்து உங்கள் பற்றி ஆனால் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து வந்து பதினெட்டு வருஷம் ஆகுதுண்ணா. எங்களுக்கு வந்து வீடும் இல்லை, பட்டா எதுவுமே வசதி இல்லை, இடம் வசதி இல்லைண்ணா. நாங்கள் வந்து கைக்கு மூணு பசங்களை வச்சுட்டு இருக்கிறோண்ணா. படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. எங்கள் மாமனார் பேரில் வந்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோங்கண்ணா.
அது மழை வந்தான்னா கூரை வீட்டில் தான் இருக்கிறாங்க. அந்த கூட அந்த வசதி கூட இல்லைண்ணா. மழை வந்தால் இன்னும் ரெண்டு பத்து நாள் மழை வரன்றாங்க, புயலன்றாங்கன்னா அது மழை வந்தாலும் அடிச்சிட்டு போனாலும் படுக்கிறதுக்கு இடம் இல்லைண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ணா. ஏதோ உங்களால் முடிஞ்சது பார்த்து எங்களால் முடியாதவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்கண்ணா.
அருந்ததியர் மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு குழந்தைகள் மற்றும் பெண் பிள்ளைகளின் நலன் கருதி பழுதான வீடுகளை அப்புறப்படுத்தி புதிய வீடுகள் கட்டித்தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அருந்ததியினர் வலியுறுத்தினர்.